வணக்கம் நண்பர்களே. ஜெயின் யூனிவர்சிட்டி டிப்ளமாவிற்கான பாடங்களில் இறைஞானமும் முழுமைப்பேறும் என்ற பாடத்தின் முதல் அலகினை இப்போது பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடத்தை நீங்கள் ஊன்றி கவனிப்பதன் மூலம் பாடத்திலுள்ள முக்கிய கருத்துக்கள் எல்லாம் உங்களிடம் இந்த வீடியோவின் மூலம் கொண்டு வர முடியும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இந்த பாடங்கள் தொடராக வெளிவரும். பொதுவாக மனிதன் தான், சமுதாயம், இயற்கை என்ற மூன்று கூட்டில் வாழ்பவன். தான் என்ற அளவில் அவன் சமுதாயத்தோடும் இயற்கையோடும் இணக்கமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியமாகும். இதைத்தான் உடலுக்கும் உயிருக்கும் இனிமை காத்தல் என்றும், உயிருக்கும் மனத்திற்கும் இனிமை காத்தல் என்றும், தனக்கும் சமுதாயத்திற்கும் இனிமை காத்தல் என்றும், தனக்கும் இயற்கைக்கும் இனிமை காத்தல் என்றும் குறிப்பிடுகிறோம். குறிப்பாக உங்களுக்கு உள்ள 4 பாட புத்தகங்களில் உடலுக்கும் உயிருக்கும் இனிமை காத்தல் என்ற வகையில் உடல் நலம் என்ற பாடநூல் அடங்கும். உயிருக்கும் மனத்திற்கும் இனிமை காத்தல் என்ற வகையில் உயிர் வளமும் மனவளமும் என்ற பாடத்தில் படிக்க இருக்கிறோம். தனக்கும் சமுதாயத்திற்கும் இனிமை காத்தலை பற்றி குணநலப்பேரும் சமுதாய நலனும் என்ற பாடத்திலே படிப்பீர்கள். தனக்கும் இயற்கைக்கும் இனிமை காத்தல் என்பதை பற்றி இறைஞானமும் முழுமைப்பேறும் என்ற இந்த நூலிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக இறைநிலை விளக்கம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். இயற்கையினுடைய அமைப்புகளை 4 வகைகளாக நாம் சொல்லலாம். ஒன்று இருப்பு நிலை, அதுதான் உண்மை, மெய்ப்பொருள், சுத்தவெளி, ட்ரூத் என்று சொல்லுகிறோம். இருப்பு நிலை இயக்க நிலை ஆகிற போது அது ஆற்றல் நிலையாக மாறுகிறது. அது எனர்ஜியாக, இறைத்துகளாக, இறைத்துகள் இணைந்த விண்ணாக மாறுகிறது. இயற்கையினுடைய மூன்றாவது நிலை தோற்ற நிலை, மாஸ், உயிரற்ற பொருட்களாக இருக்கிறது. அந்த இயற்கையில் உணர்வு நிலை வருகிற போது அது உணர்வு நிலையாக, கான்சியஸாக இருக்கிறது. பல்வேறுபட்ட உயிரினங்களாக இயற்கை நமக்கு தோற்றமளிக்கிறது. ஆக இயற்கையினுடைய 4 நிலைகளாக இருப்பு நிலை, ஆற்றல் நிலை, தோற்ற நிலை, உணர்வு நிலை என்பவற்றை குறிப்பிடுகிறோம். இறைநிலையாகிய சுத்தவெளி முழுமுதற் பொருள், எங்கும் நிறைந்தது. இதைத்தான் நாம் தெய்வம் என்று குறிப்பிடுகிறோம். சுத்தவெளி தன்னுடைய இயல்பான ஆற்றலாகிய தன்னிறுக்கத்தின் காரணமாக, அது தன்னிறுக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலாலும் அதிர்வுகளாலும் சுத்தவெளி இறைத்துகளாக மாறுகிறது. இறைத்துகள்கள் இணைந்து விண் உருவாகிறது. விண் என்ற அந்த ஆகாச துகள்கள் இணைந்து மூலகங்களாக மாறுகிறது. மூலகங்களிலிருந்து பல்வேறுபட்ட தோற்ற பொருள்கள் உருவாகின்றன. ஆக இறைஞானத்தின் முழுமை பெற்றை நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுத்தவெளி, சுத்தவெளியிலிருந்து தோன்றக்கூடிய இறைத்துகள், இறைத்துகள் இணைந்து உருவாகக்கூடிய விண், விண்ணிலிருந்து உருவாகக்கூடிய உயிரற்ற பொருட்கள், அவற்றில் ஜீவகாந்த சுற்றோட்டம் ஏற்படுகிற போது ஏற்படக்கூடிய உயிரினங்கள், உயிரினங்களில் பரிணாமத்தில் சிறந்த மனிதன் என்ற வகையிலே நாம் 6 வகையான சிறப்பு நிலையை பெற்ற சுத்தவெளி, இறைத்துகள், விண், தோற்றப் பொருட்கள், உயிரினங்கள், மனிதன் என்ற பரிணாம சரித்திரத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். சுத்தவெளியில் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இறைத்துகளும், இறைத்துகளால் விண்களும், விண்களால் மூலகங்களும், மூலகங்கள் இணைந்து தோற்றப் பொருள்களாகவும் உயிரினங்களாகவும் பரிணாமம் அடைந்திருப்பதை உணர்கிறோம். இறைநிலையுடைய 4 தன்மைகளாக வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்பதை குறிப்பிடுவார்கள். வற்றாயிருப்பு என்றால் என்ன? வற்றாயிருப்பு என்பது எல்லையற்றது, எடுக்க எடுக்க குறைவுபடாதது வற்றாயிருப்பு. இறைநிலையின் முதல் தன்மை வற்றாயிருப்பு. அல்ல அல்ல குறையாத நிறைவளம் உடையது வற்றாயிருப்பு. எங்கும் நீக்கமர நிறைந்துள்ளது வற்றாயிருப்பு. வற்றாயிருப்பு என்றால் என்றும் அளவில் குன்றாதது என்று பொருள். பேராற்றல். நாம் பார்க்கின்ற அண்டங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் இவை அனைத்தும் சூழ்ந்து அழுத்தி கொண்டும் தாங்கிக் கொண்டும் தன்னில் லேசாக மிதக்க விட்டுக் கொண்டும் இருப்பது எது? சுத்தவெளியின் பேராற்றலை தானே. எத்தனாயிரம் அண்டங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் இந்த பிரபஞ்சத்திலே மிதந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிதப்பதற்கு இடம் கொடுக்கக்கூடிய சுத்தவெளி பேராற்றல் உடையது. பேரறிவு, ஒழுங்காற்றல் தான் அறிவு என்றும் பேரறிவு என்றும் பேசப்படுகிறது. இந்த தோற்றப் பொருட்களாக இருந்தாலும் உயிரினப் பொருட்களாக இருந்தாலும் அவற்றில் எல்லாவற்றிற்கும் அறிவு இருக்கிறது. இந்த பேரறிவு என்பது இயக்க ஒழுங்கு ஆகும். இறைநிலை இயக்க ஒழுங்குதான் பேரறிவு. இரவு பகல் தோன்றுவதும் பருவ காலங்கள் வருவதும் இயற்கையின் பேரறிவுதான் காரணம். ஓரறிவுள்ள உயிரும் ஆறறிவுள்ள மனிதனும் இயங்குவதற்கும் வாழ்வதற்கும் பேரறிவுதான் காரணமாக இருக்கிறது. காலம். காலம் என்றால் என்ன? இறைவெளி விட்டு விட்டு அழுத்தும் தன்மை கொண்டது. அவ்வாறு அழுத்தும் போது அங்கு ஒரு நுண்ணதிர்வு அமைகிறது. இறைவெளியில் அமைந்த இரு நுண்ணதிர்வுகளுக்கு இடையே உள்ள இடைவெளிதான் காலம் என்று சொல்லுகிறோம். காலம் என்பது இரண்டு அதிர்வுகளுக்கு இடையே உள்ள இந்த இடைவெளியை காலம் என்கிறோம். இதை பற்றி அருட்தந்தை அவர்கள் சொல்லுகிற போது, காலத்தின் நுண்ணழகு கண் சிமிட்டும் நேரம் கணக்கில்லை, இரண்டு அதிர்வுக்கு இடையே அமையும் நீளம் என்று குறிப்பிடுகிறார்கள். இறைநிலையினுடைய திறன்களாக நாம் மூன்றை சொல்லலாம். அவை தன்மாற்றம், இயல்பூக்கம், கூர்தலறம் என்பதாகும். இறைநிலை தன்னிலையிலிருந்து தானே கொண்ட மாற்றத்தை தான் நாம் தன்மாற்றம் என்கின்றோம். இயல்பூக்கம் என்றால் எல்லா தோற்றங்களும் அணுக்களின் கூட்டுதான் என்றாலும் அவற்றில் காந்தம் உற்பத்தியாகி அதன் தன்மாற்றங்கள் அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மணம் ஆகியவற்றால் அந்த வடிவம் பெறும் குணங்களுக்கு ஏற்ப அதற்கு உரிய இறக்கச் சிறப்புகளை பொருத்தமாக அமைவதல்லவா? இதுவே இயல்பூக்கமாகும். இயல்பூக்க நியதியால் உருவங்களில் அமைப்பு மாற்றங்களும் குணமாற்றங்களும் ஏற்படுகின்றன. கூர்தலறம். கூர்தல் அறம். எந்த தோற்றத்தையும் அறிவால் கூர்ந்து ஆராய்ந்தால் அது இறைநிலையாகிய இருப்பையும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்குரிய விளைவு உண்டு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட இறை நீதியைத்தான் நாம் கூர்தலறம் என்கின்றோம். செயலுக்கு தக்க விளைவு உண்டு என்பதுதான் கூர்தலறம். இயல்பூக்கத்தில் ஓரறிவு உள்ள தாவரம், ஈரறிவு உள்ள புழு பூச்சிகள், மூவறிவு உள்ள எறும்பு, நான்கறிவு உள்ள ஊர்வன, ஐந்தறிவு உள்ள விலங்கு, ஆறறிவு உள்ள மனிதன், இவையெல்லாம் இறைநிலையின் திறன்களாக நாம் குறிப்பிடுகிறோம். மதங்களையும் நோக்கங்களையும் பார்ப்போம். மனித சமுதாயம் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் மதங்கள் உருவாக்கப்பட்டன. மதத்தினுடைய நோக்கம் என்ன? சமுதாயத்தை உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். இதை நாம் அறநெறி என்று சொல்லுகிறோம். இயற்கையை உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். இதை நாம் இறை உணர்வு என்று சொல்லுகிறோம். அப்ப மதத்தினுடைய நோக்கம் என்பது இறை உணர்வும் அறநெறியும் தான். சமுதாயத்துடன் ஒழுகுவதற்கு அறநெறியும் இயற்கையை உணர இறை உணர்வும் அவசியம். திளைக்கும் வினைகளில் தீர்வுறு தோணி இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேற்றுணையாமே என்கிறது திருமந்திரம். இந்த வினைக்கடலை கடப்பதற்கு நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு துடுப்புக்கள் தவமும் அறமுமாகும். அறநெறி என்றால் என்ன? தீமைகள் தோன்றாமலும் பெருகாமலும் இருக்க ஒரு சமுதாயத்திலே குழப்பம் வராமல் இருப்பதற்கு அறநெறி அவசியம். விலங்கினங்களுக்கு தேவைப்படாத ஒன்று மனிதனுக்கு தேவைப்படுகிறது என்றால் அது அறநெறிதான். அறநெறியை நாம் மூன்று வகையாக மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவை ஒழுக்கம், கடமை, ஈகை என்று. ஒழுக்கம் என்றால் என்ன என்பதற்கு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு சிறந்த வரையறையினை நமக்கு தந்திருக்கின்றார். தனக்கோ பிறருக்கோ உடலுக்கோ மனத்திற்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ துன்பமில்லாத நிலையைத்தான் நாம் ஒழுக்கம் என்று சொல்லுகிறோம்.
அந்த ஒழுக்கம் என்பது எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ நாம் யாருக்கும் துன்பம் தராத ஒரு நிலையாகும். கடமை என்பது கடன்மை, டியூட்டி என்று சொல்கிறோம் அல்லவா? அது நாம் சமுதாயத்திற்கு பெற்ற கடனைத்தான் டியூ, தவணை, அதை திருப்பிச் செலுத்துவதுதான் கடமை. நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு ஏற்பாடு செய்து தருவது இந்த சமுதாயம். அவற்றிற்கான கடனை நாம் திருப்பிச் செலுத்த வேண்டும். கடனை எவ்வாறு நாம் கொடுப்பது? மகரிஷியர்கள் அற்புதமாக சொல்லுகிறார்கள், ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பால் பதில் உலகிற்கு தந்திடு. நாம் உண்ணுகிற ஒரு பிடி உணவிற்காக எத்தனை பேர் உழைப்பை தந்திருக்கின்றார்கள், நாம் முன்னே அந்த உணவு வருவதற்கு எத்தனை பேர் உழைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்த்து அந்த உண்மையை நாம் நன்றி உணர்வோடு நினைக்க வேண்டும். அப்படி நமக்கு வாய்ப்பளித்த, நமக்கு வாழ்வளித்த அந்த சமுதாயத்திற்கு நம்மால் இயன்றதை திருப்பி தர வேண்டும். எவ்வாறு தருவது? உடல் உழைப்பினால் தரலாம், அறிவின் திறனால் இந்த சமுதாயத்தை மேம்படுத்தலாம், தொண்டின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு நாம் பங்களிப்பாற்றலாம். கடமை என்கிற போது இயல்புடைய மூவர், அதாவது நம்மை பெற்றோர்கள், நமக்கு வாழ்க்கை துணையாக அமைந்தவர்கள், நாம் பெற்ற குழந்தைகள், இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டியது முக்கியமாகும். ஈகை. ஈகை என்பது பிறருக்கு ஒன்றை கொடுத்தல். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன்னுடைய வருமானத்தில் 1% ஈகைக்காக செலவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். திருவள்ளுவர் கூட ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று குறிப்பிட்டதை பார்த்திருக்கிறோம். இல்வாழ்வான் என்பன் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை. அறிவின் வளர்ச்சிக்கான 3 படிகள்: நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு. இப்படி மனிதனுக்கு அறநெறியையும் இறையுணர்வையும் வலியுறுத்துவதற்குத்தான் மதங்கள் தோன்றின. ஆனால் மதங்கள் இன்றைக்கு பல்வேறு மதங்களாக உருவெடுத்திருக்கிறது. 6 வகையான மதங்களை நாம் குறிப்பிடுகிறோம். சைவம், சாக்தம், வைணவம், சௌரம், காணபத்தியம், கௌமாரம் என்று இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தின் ஒவ்வொன்றையும் விளக்குவதற்காக உருவானது என்பதுதான் உண்மை. சைவம் என்றால் இருப்பு நிலை, சிவம் அசைவற்றது என்று பொருள். சாக்தம் என்று சொல்லக்கூடிய சக்தி வழிபாடு, இயக்க நிலை, எனர்ஜி. வைணவம் என்பது இறைநிலையின் ஒளியாகியையும் சுழற்சியையும் குறிப்பிடுவதற்காக ஒளிக்கு சங்கையும் சுழற்சிக்கு சக்கரத்தையும் கொடுத்திருக்கிறது. சௌரம் என்ற சூரிய வழிபாட்டு கடவுள் முறையில் ஒளியினையும் வெப்பத்தினையும் நாம் வணங்குகிறோம். காணபத்தியம் என்பது நம்முடைய பஞ்ச தன்மாத்திரைகளாகிய ஓசை, உரு, ஒளி, சுவை, வாசனை இவற்றை குறிப்பிடக்கூடிய ஐந்தை தான் ஐந்து கரத்தனாக நாம் உருவகித்து காணபத்தியம் என்ற மதமாக வழங்குகிறோம்.
ஓசை, உரு, ஒளி, சுவை, வாசனை இவற்றோடு மனம் என்ற மனதை, மைண்ட், இவற்றையும் சேர்த்து கௌமாரம் என்ற ஆறுமுக கடவுளாக மதம் வணங்குகிறது. இப்படி எத்தனை முறை இவ்வாறாக எத்தனை மதங்கள் இருந்தாலும் கூட அவை உணர்த்தக்கூடிய உண்மை ஒன்றுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் நாம் இறைஞானமும் முழுமைப்பேறும் என்ற பாடத்தில் முதல் அலகை பார்த்தோம். அடுத்து பிரபஞ்ச தன்மாற்றம் பற்றி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.